எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வெஜிடபிள் samosa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது வந்து ஒரு மைதா மாவு வந்து மெஷரிங் கப்பில் வந்து ஒரு 1.5 கப் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து கழுவிட்டு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்து கழுவிட்டு அதை வெட்டி வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் ஒரு 50 கிராம், 100 கிராம் பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு 2 பல் எல்லாம் சேர்த்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் வந்து எல்லா காய்கறிகளையும் போட்டுட்டு ஒரு 200 ml தண்ணியை ஊற்றிட்டு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வேக வச்சுருங்க. ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணியாக இருந்துச்சுன்னா திரும்பி கொதிக்க வச்சு தண்ணியை வற்ற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பிரீத்தி ஜெடாக்கு அந்த ஜாரை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மெஷரிங் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் 1.5 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் மைதா மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து மூடிட்டு மிக்சியில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த பிசைஞ்சு எடுத்ததை தனியாக எடுத்து ஒரு தட்டில் ஒரு இதில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் போட்டு அதை நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. அதை சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சி உருளையில் வச்சு அதை வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இழுத்து இழுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நடுவில் வந்து ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு அதை வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறது வீட்டில் இருந்தே செய்யலாம். இல்லைன்னா கடையில் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் ஷீட் ஷீட்டாக விற்கிறாங்க. அதை கூட வாங்கி அதை மட்டும் வாங்கிட்டு இந்த இதை கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்ச மசாலாவெலாம் அதில் போட்டு காய்கறியும் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கேஸ் ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுட்டு அந்த மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த காய்கறியெல்லாம் போடுங்க. போட்டுட்டு வந்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்து சுருளை கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதான் வந்து பதம், அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இழுத்து வச்சுருக்கிற அந்த மைதா மாவில் வந்து அதை வந்து கோன் மாதிரி கோன் ஷேப் மாதிரி மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அந்த வதக்கி வச்ச அந்த மசாலாவெல்லாம் எடுத்து அதில் வச்சுட்டு ஒரு இப்போ பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அது கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுட்டு அதை வந்து அந்த ஆவி வந்தோடனே அதுக்கப்புறம் அதில் மேலே அந்த samosa துண்டங்களெல்லாம் எடுத்து துண்டெல்லாம் எடுத்து அதில் போட்டுருங்க. கோன் ஷேப்பில் வச்சு கீழே நல்லா ஒட்டிருங்க. மேலேயும் நல்லா ஒட்டி ஒட்டி விட்டுருங்க. உள்ளக்க வந்து அந்த மசாலாவை வச்சுருங்க. அது ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டுட்டு அந்த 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 இது samosa வந்து அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் குழந்தைங்க சாப்பிடட்டும். பெரியவங்களுக்கு வந்து உடம்பு சரியாக இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி. நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு இனிப்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் வந்து அரை கப் வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதோட சின்ன பாதி அளவு வந்து வெள்ளைச்சீனி எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு வந்து சோடாப்பு எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டையும் கலக்கி தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இந்த சீனியை நல்லா கரைச்சி எடுத்துருங்க. கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அது நல்லா கிண்டி கிண்டி எடுத்துருங்க. நேந்திரம் பழம் வந்து நல்லா கனிஞ்ச பழமாக பழுத்த பழமாக கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. அது நல்லா இனிப்பாக இருக்கும். அதை வாங்கி அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி துண்டு துண்டாக வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்ததில் வந்து நடுவில் வந்து திரும்பி வெட்டி நடுவுலையும் ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெயை கொதிக்க வச்சு அது கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. அந்த அந்த மைதா மாவு கலவையில் வந்து அந்த வாழைப்பழத்தை முக்கி முக்கி வந்து எடுத்து அதை அந்த எண்ணெயில் வந்து போட்டுருங்க. ஒன்று ஒன்றா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஒரு பக்கம் வந்து நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் வந்து திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அப்பக்கமும் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை வந்து எடுத்து ஒரு தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுங்க. அந்த வாழைப்பழம் வந்து உடம்புக்கு நல்லது. அந்த வாழைப்பழம் வந்து வெறும் வாழைப்பழமாக சாப்பிடாம இந்த மாதிரி ஆப்பம் மாதிரி செஞ்சு இனிப்பு இனிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் மட்டும் பெரியவங்க சாப்பிடுங்க. இதை மாதிரி வந்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து எனக்கு அனுப்புங்க. நன்றி.